குறிப்பாக 2023-24 ஆண்டுல எங்களுக்கு வழங்கப்பட்ட டார்கெட் 30,000 கோடி கடன் இணைப்பு வழங்க நிர்ணய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது, டார்கெட் கொடுக்கப்பட்டது. இதுவரை 25,000 கோடி அளவுக்கு கடன் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் எங்களுடைய துறையின் சார்பாக அந்த 30,000 கோடி டார்கெட்டையும் நாங்கள் அடைவோம். குறிப்பாக இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஒன்றிய அரசுக்கு நம்முடைய அரசு, மாநில அரசு 2014ஆம் ஆண்டு முதல் 6 லட்சம் கோடி அளவுக்கு இதுவரை மக்கள் வரிப்பணம் செலுத்தி இருக்கின்றோம். ஆனால் நமக்கு ஒன்றிய அரசு திரும்பி வெறும் 2.5 லட்சம் கோடி தான் திருப்பி கொடுத்திருக்கு. நாம கொடுத்தது 6 லட்சம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசு நம்முடைய தமிழக அரசு கொடுத்தது வெறும் 2.5 லட்சம் கோடி தான். அதாவது ஒன்றிய அரசுக்கு நம்ம வரியாக 1 ரூபா கொடுத்தா அவங்க நமக்கு திருப்பி தர்றது வெறும் 29 பைசா தான். இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சூழ்நிலையில தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மகளிர் நலனுக்காக இத்தனை கோடி மதிப்பிலான திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மகளிர் முன்னேற்றத்தில் மீது அரசு பள்ளிகளில் தொடக்க கல்வி 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய 17 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெறுகின்ற முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் அந்த தரமான உணவை சமைத்துக் கொடுப்பதும் மகளிர் சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் நீங்கள் தான். சுகாதாரம், உணவு, கல்வி ஆகிய மூன்றிலும் திராவிட மாடல் அரசு அதன் குறிக்கோளை அடைவதற்கு மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உறுப்பினர்கள் மிகப்பெரிய அளவில் நீங்கள் உதவி செஞ்சுட்டு வரீங்க. அதற்காக இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் தங்கைகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்களுடைய முன்னேற்றம் தான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய முதன்மையான நோக்கம். அதற்காகவே பல திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி வருகின்றது. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் படித்தால் அந்த மொத்த குடும்பமே படிச்சதுக்கு சமம் என்று சொல்வார்கள். காரணம், அந்த படித்த பெண் தமது குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த குழந்தைகள் நல்ல முறையில் வளர்ந்து நல்ல வேலைக்கு போகும், அந்த குடும்பமே முன்னேறும். அதனால்தான் பெண்களுக்கு கல்வி மிக மிக முக்கியம். அதே போல பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் மிக மிக முக்கியம். பெண்கள் சம்பாதிக்க தொடங்கினால், பெண்கள் பணத்தை சேமிக்க தொடங்கினால், கையாள தொடங்கினால் அந்த குடும்பமே பொருளாதார வளர்ச்சி அடையும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். உரிமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். பெண்கள் பொருளாதாரத்தில் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இதுவரைக்கும் 1,16,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் நம்முடைய அரசு, நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்று முதல் கையெழுத்து பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம், பெண்கள் அரசு டவுன் பஸ்ல கட்டணமில்லா பயண திட்டத்தை செயல்படுத்துகிறது. ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் 900 ரூபாய் சேமிக்கிறீங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு அதுவே 12,000 ரூபாய். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு உடனடியாக வங்கி கடன் இணைப்பையும் சேர்த்து வழங்குகின்றோம். அதே போல மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை விற்பனை செய்வதற்கு இந்த அரசு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. சுய உதவி குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களை விற்பனை செய்வதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பூமாலை வணிக வளாகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குழுக்களுடைய பொருட்கள் இணையதளத்தின் மூலம் விற்பனை செய்யும் அந்த வசதியும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக இப்பொழுது மகளிர் சுய உதவி குழுக்களுடைய தயாரிப்பு பொருட்களை வாகனங்களில் ஏற்றி சென்று விற்பனை செய்யும் வகையில் 3,20,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் 100 நதி எக்ஸ்பிரஸ் மின் வாகனங்களும் இங்கே வழங்கப்பட உள்ளது. நான் பெரும்பாலும் மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் நீங்கள் தயாரிக்கின்ற பொருட்களை தான் நான் பயன்படுத்துகின்றேன். இன்றைக்கு இந்த மேடையில கூட வந்திருந்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நினைவு பரிசு கொடுத்தாங்க. அதுவும் நீங்கள் தயாரித்த உங்களுடைய பொருட்கள் தான். என்னுடைய வீட்டில் மட்டும் இல்ல, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வீட்டிலையும் பாத்தீங்கன்னா நிறைய பொருட்கள் நீங்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் நீங்கள் தயாரிக்கின்ற அந்த பொருட்கள் தான். நான் மட்டுமல்ல, முதலமைச்சர் மட்டுமல்ல, சட்டமன்றத்திலேயே பேசினேன். அனைவரும் தலைவர் வீட்டுக்கோ பரிசு பொருட்களுக்கோ எங்க கொடுக்கும் பொழுதோ தயவு செய்து மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை கொடுங்க அப்படின்னு சட்டமன்றத்திலேயே நான் வேண்டுகோள் வச்சேன். ஏன்னா நீங்க தயாரிக்கின்ற பொருட்கள் அவ்வளவு தரமாக இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை தான். இந்த நேரத்தில் ஈரோடு மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுகின்ற ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு மற்றும் சுய உதவி குழுக்கள் செயல்பாடுகள் சிலவற்றை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை கொள்கின்றேன். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டாரம் அட்டவணை 11 ஊராட்சிகளுக்கு இங்கு கடன் வழங்கப்பட்டது. அந்த கடன் வெறும் கடன் தொகையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு அதை வெறும் கடன் தொகையாக பார்க்கவில்லை. உங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையாகத்தான் அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்க்கிறார் என்று நான் கூறிக்கொண்டு, இன்றைக்கு இந்த துறையின் கீழே இவ்வளவு திட்டங்களை துவங்கி வைக்கிறாலும் இந்த நிகழ்ச்சி முடித்துவிட்டு கோவை சென்று அங்கிருந்து மும்பை செல்கின்றேன். எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் சார்பாக அங்கு ஒரு பாராட்டு விழா நடக்கிறது, விருது. எங்களுடைய விளையாட்டுத்துறைக்கு இன்றைக்கு இந்தியாவிலேயே விளையாட்டுத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற மாநிலம் என்று தமிழ்நாடை தேர்ந்தெடுக்கிறார்கள். எனவே அந்த விருதை பெறுவதற்கு முன்பு வந்து தாய்மார்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கின்றேன்.